கோவை ஏஜிஎஸ் ஹெல்த் கேர் மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இலவச உடல் பரிசோதனை திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு மக்களிடையே உடல் ஆரோக்கியத்தின் அவசியத்தை எடுத்துரைக்கும் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் அமைந்துள்ள ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையம் சார்பில் மக்களிடையே மாஸ்டர் செக்கப் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இது குறித்து ஏஜிஎஸ் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மையத்தின் இயக்குனர் மற்றும் தலைமை மருத்துவர் டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், வருடாந்திர முழு உடல் பரிசோதனை செய்ய மக்கள் மத்தியில் விழிப்புணர்வும் தயக்கமும் உள்ளது. ஏனென்றால் அவர்கள் அவ்வாறு உடல் பரிசோதனை செய்து கொண்டால் நமக்கு நோய் உள்ளது என்று சொல்லி விடுவார்களோ எனவும், நம்மிடம் நோய் இருக்கிறது எனவும் என்பதால் அதற்கான சிகிச்சை செலவு அதிகமாகும் என்று பயப்படுத்தி விடுகிறார்கள் என்பது போன்ற தேவையற்ற அச்சம் மக்களிடையே இன்று உள்ளது. இன்று பலரிடையே ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பழக்கம் இருப்பது இல்லை. துரித உணவுகள் உண்பது, குறைந்த உடல் உழைப்பு, குறைந்த நேரமே தூங்குதல் இதுபோன்ற செயல்களால் முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உள்ளவர்களுக்கே இப்போதெல்லாம் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது என்றார். நாளொன்றிற்கு முதல் ஐம்பது பேருக்கு இந்த சிறப்பு வாய்ப்பு வழங்கப்படும். முதலில் வருவோருக்கே முன்னுரிமையும் வழங்கப்படும். இந்த சிறப்பு திட்டத்தின் பயன்களை பெற பதிவு செய்தல் கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதும், முன்பதிவு செய்ய ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஐந்து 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 ஆறு, ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு, எட்டு நான்கு எட்டு ஒன்பது ஆறு ஐந்து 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 ஆறு ஆகிய எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கங்க. Welcome you all to World Health Day இது மீட். ஸோ இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் டே என்ன அப்படின்னா, இது ஒரு WHO கண்டுபிடிச்ச ஒரு தினம். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்த் அவேர்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும். ஸோ இந்த டைம் வேர்ல்டு ஓவர் என்ன கான்செப்ட் அப்படின்னா, விமன் கான்செப்ட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க நியோனேட்டல் டெத்துக்காக. பட் இந்தியாவில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சடன் கார்டியாக் டெத் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சடனாக எந்த சிம்டமும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக்னால இறக்கக்கூடிய சதவீதம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு யங் அடல்ட்ஸில். ஒரு நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் இந்த வருஷம், போன வருஷம் மட்டும் இறந்திருக்கிறதா தகவல் வருது. நாலு புள்ளி அஞ்சு மில்லியன்ல நாலு மில்லியன் பீப்புள் வந்து சிம்டமே இல்லாமல் இருந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஹெல்த் செக்கப்போ ஒரு ஹெல்த் ஸ்க்ரீனிங்கோ பண்ணியிருந்தா இதில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் டெஃபினட்டாக இந்த இறப்புகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டேட்டா சொல்லுது. ஸோ அதனால இன்னைக்கு இங்கே ஏஜிஎஸ் ஹெல்த் கேரில் வந்து இந்த கான்செப்ட் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு வீக் லாங் ஒரு free mass health checkup program ஒரு யங் அடல்ட்ஸுக்கு, முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயது இருக்கிற.